kovai Saravanampatti பகுதியில் உள்ள அல்கெமி பப்ளிக் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியை பார்வையாளர்கள் வியப்புடன் கண்டு ரசித்தனர். kovai Saravanampatti பகுதியில் உள்ள பிபிஜி கல்வி குழுமங்களின் ஒரு அங்கமான அல்கெமி பப்ளிக் பள்ளியின் ஆண்டு விழா நிகழ்ச்சி அருகில் உள்ள பிபிஜி கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. பிபிஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் நிர்வாக அறங்காவலர் சாந்தி தங்கவேலு, அஸ்வின் மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் அஸ்வின், கல்லூரியின் இயக்குநர் அக்ஷய் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பள்ளியின் முதல்வர் விஜயலட்சுமி வரவேற்புரை நல்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக kovai மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் பவானீஸ்வரி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசியவர், உள்ளபடியே இந்த பள்ளியின் நிர்வாகம் பெரும்பாலும் பெண்களால் நிர்வகிக்கப்படுவதை அறிந்து தாம் பெருமைப்படுவதாக கூறியவர், பெண்கள் தற்போது அனைத்து துறைகளிலும் சாதித்து வருவதை சுட்டிக்காட்டினார். முன்னதாக விழாவில் பேசிய டாக்டர் தங்கவேலு, கல்வி கற்கும் முறை தற்போது மாறியுள்ளதை குறிப்பிட்டவர், ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றார். தொடர்ந்து மாவட்ட, மாநில, சர்வதேச அளவில் விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதித்த அல்கெமி பள்ளி மாணவ மாணவிகள் கௌரவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வாக மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பல்வேறு வண்ணமயமான ஆடை அணிந்த குழந்தைகளின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளை கூடியிருந்த பெற்றோர்கள் மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளியின் துணை முதல்வர் சித்ரகலா நன்றியுரை வழங்கினார்.
இன்க்ளூடிங் பிரின்சிபல் எல்லாருமே லேடிஸ் அப்படின்னாங்க. What a great thing, excellent. சந்தோஷமா இருக்கு. லேடிஸோட பவர் இங்க பார்க்க முடியுது. அவங்க உண்மையிலேயே டெடிக்கேட்டடா நல்லா செய்வாங்க. ஒரு வேலையை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அதை பொறுப்பா சரியா செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வமா இருப்பாங்க. அதுக்காக ஆண்கள் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல வரல, அவங்களும் நல்லா பண்ணுவாங்க. பட் பெண்கள் நிறைய வெளியில வரணும். இப்ப வந்து பெண் கல்வி முன்னெல்லாம் இருந்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்ன காலம்லாம் போயிடுச்சு. இப்ப எல்லா பேரண்ட்ஸுமே இருந்து பெண்களை என்னோட டாட்டர் நல்லா படிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. யாருமே இருந்து வீட்டுல இருக்கணும், என் பொண்ணு அவ சமைக்கணும் அப்படியெல்லாம் நினைக்கிறது இல்லை. எல்லா பேரண்ட்ஸும் அது எந்த லெவல்ல எந்த இதுல இருந்தாலும் ப்ரொஃபஷனலா இருந்தாலும் நினைக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம். முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுல பெண் கல்வி அப்படிங்கிறது வந்து இப்ப பிஹெச்டி எல்லாம் விமன் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலயே ஹையஸ்ட் தமிழ்நாடு தான். ஸோ பெண் கல்வி நல்லா இருக்கு, செழிப்பா இருக்கு. இந்த பெண் கல்வி இருந்து வெறும் கல்வியோட நின்றுடக்கூடாது. அதுதான் சேர்மன் அழகா சொன்னாரு. இங்க இருந்து இந்த ஸ்கூல்ல இருந்து எல்லாமே கல்வி மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸ்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எல்லா இதுலேயும் இருந்தாதான் நிச்சயமா நல்ல வளர்ச்சி இருக்க முடியும். இது வந்து மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே பிசிக்கலி அண்ட் மென்டலி ஃபிட்டாக இருக்கணும், நம்ம சவுண்டாக இருக்கணும், அப்பதான் நல்லது. இப்போ எல்லா மாணவர் மாணவிகளுமே நம்ம ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நல்லது இல்லை. ஏன்னா அவங்க படிக்கட்டும், சந்தோஷமா படிக்கட்டும். நம்ம பிள்ளைகள் ரொம்ப படிப்பு ரொம்ப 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 முக்கியம். படிப்பு இல்லைன்னா நம்ம எல்லாம் யாருமே இங்கே இல்லை. ஸோ படிப்பு நிச்சயமா முக்கியம். ஆனால் அதை விட முக்கியம் அவங்க வந்து பிசிக்கலாகவும் மென்டலாகவும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்படி வரும் அப்படின்னா, நிச்சயம் அவங்களோட ஒவ்வொரு குழந்தையும் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னா ரெண்டு முக்கியமானவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று பேரண்ட்ஸ், இன்னொன்று டீச்சர்ஸ். பேரண்ட்ஸ் நான் பேரண்ட்ஸ் தான் இருந்து ஒரு குழந்தைக்கு இருந்து அவங்க வளர்ற என்வாயர்மெண்ட், நல்ல என்வாயர்மெண்ட்டை கொடுக்குறோம், அவங்களுக்கு தேவையானதை கொடுக்குறோம், அவங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குறோம். அதே தான் டீச்சர்ஸும் நல்ல கல்வி அறிவு, நல்ல